ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி நான்கு ஒன்பது. அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே நீர் எங்களை அழைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் இயேசுவே அவர்கள் உறங்காமல் ஆண்டவரே நோயினாலும் பல வேதனைகளாலும் அனுபவித்திருப்பார்கள். ஆனால் நீர் எங்களை ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு ஆண்டவரே பெலனாக இருப்பதற்காக நன்றி இயேசுவே. உடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, உம்முடைய தாயை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த தவக்காலத்தை நீர் எங்களுக்காக தந்து எங்களையே நாங்கள் ஒவ்வொரு நாளும் சோதித்தறிவதற்கு நீர் எங்களுக்கு செய்த காலங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் எங்களை பற்றி சிந்தித்து ஆண்டவரே ஒரு புதிய வாழ்க்கையை வாழும்படியாக நீர் எங்களுக்கு அழைப்பு விட்டிருக்கிறீர். அதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம்முடைய இறை வார்த்தையை கேட்டு இறை வார்த்தையை வாசித்து அதை நாங்கள் உள்வாங்கி அதை தியானிக்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே நீர் எங்களோடு பேசி கொண்டிருக்கின்றீர். பல நேரங்களிலேயே ஆண்டவரே உலக பிரமாண காரியங்களை ஆண்டவரே நாங்கள் எடுத்துக்கொண்டு ஆண்டவரே ஆண்டவரே விண்ணிற்குரிய காரியங்களை பற்றி நாங்கள் ஆண்டவரை யோசிக்காமலும் பல நேரங்களை ஆண்டவரை நினைக்காமலும் வாழ்ந்த தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் பதவி, பட்டம், புகழ், ஆண்டவரே பணம் என்னவாக இருந்தாலும் இயேசுவே ஆண்டவரே எங்களுடைய ஒரே நோக்கமும் கோலும் ஆண்டவரே எங்களுடைய இலக்கு உம்மை அடைவதாக இருக்க வேண்டும் தகப்பனே. நீர் ஒருவரே பெரியவர், நீர் ஒருவரே எங்களை உண்டாக்கினவர், நீர் ஒருவரே எங்களை ரட்சிக்கின்றவர் அப்பா. ஆண்டவரே, இந்த ரட்சிப்பின் மீட்பை ஆண்டவர் நாங்கள் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவரே இந்த விண்ணுலகில் ஆண்டவரே நாங்கள் வாழும் போதே ஆண்டவரே இந்த மண்ணகத்தில் நாங்கள் வாழும் போதே தகப்பனே ஆண்டவரே கடவுளுக்குரிய பிரியமான காரியங்களை மட்டும் நாங்கள் செய்யும்படிக்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, சாத்தானின் காரியங்களை நாங்கள் விட்டு விட்டு தகப்பனே ஆண்டவரே ஆண்டவரே இந்த ஆண்டவரே வெறுமையான உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்பா. இந்த வெறுமையான உலகத்தை விட்டு தகப்பனே ஆண்டவரே நிறைவாழ்வை அடைவதற்கான ஆண்டவரே சாத்தியங்களை ஆண்டவரே நாங்கள் கையில் எடுக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, உம்முடைய வேத புத்தகம் தகப்பனே எங்களுடைய இதயங்களில் பதியும்படியாக செய்தருளும் அப்பா. அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்வாக்குவதற்கு நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக. ஆண்டவரே, எத்தனை இன்னல்கள், போராட்டங்கள், சோதனைகள் வந்தாலும் தகப்பனே அதை முறியடித்து போட்டு நாங்கள் ஆண்டவரே உம்மோடு ஆண்டவரே ஆண்டவரே நாங்கள் நடப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்வீராக.
ஆண்டவரே, பல நேரங்களிலே எங்களுடைய ஆண்டவரே ஆணவம், பொறாமை, போட்டி ஆண்டவரே விட்டு கொடுக்க முடியாத தன்மை, மன்னிக்க முடியாத தன்மையிலால் ஆண்டவரே நாங்கள் சாத்தானுக்கு அடிமையாகி தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனை வீழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வீழ்ச்சியிலிருந்து தகப்பனை நாங்கள் மீண்டும் எழுந்து வருவதற்கு ஆண்டவரே உம்முடைய யுத்தியாகி ஆண்டவரே ஜெபத்தை நாங்கள் ஆண்டவரே கையில் எடுக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. நீர் ஒருவரே எங்களை ரட்சிக்கின்றவர். அதை நாங்கள் ஆண்டவரே மறந்து விடாமல் இயேசுவே உமக்காக வாழ்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவருடைய தேவைகளை நீரே சந்தித்து ஆண்டவரே சரியான நேரத்தில் அவர்களுக்கு நீர் உதவி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.